Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 9/2/2026 திங்கட்கிழமை, தை மாதம் 26ஆம் நாள், அஷ்டமி திதி நாள் முழுமைக்கும் இருக்கிறது. விசாகம் நட்சத்திரம் இன்று நாள் முழுமைக்கும் உண்டு. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக அனுஷம், கேட்டை, ரேவதி ஆகிய சனியின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடிய, வருமானங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கக்கூடிய சிறப்பு நன்மைகள் அதிகமுள்ள நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்களை அடையக்கூடிய அருமையான நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி குரு பகவான் 3ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. முயற்சிகள் பலிக்கும், நல்ல அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தடைப்பட்ட பாக்கியங்கள், ஒரு கல்யாணம் ஆகலைங்க, கல்யாணம் ஆகியும் புத்திர பாக்கியம் கிடைக்கலைங்க, வேலை சரியாக இல்லைங்க, தொழில் நல்லா இல்லைங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், எப்போ தான் என் முயற்சிகள்லாம் பலிக்கும்னு தெரியல, இவங்களுக்கெல்லாம் நல்ல முயற்சிகள் பலிக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமையும். அதை விட மேலே இன்னொன்று கண்டிப்பாக சொல்லணும், வாய்ப்புகள் கிடைக்காமல் இருக்கிறீங்கல்ல, நான் நல்ல புத்திசாலி தான், கணிதத்தில் இவ்வளோ பெரிய திறமையில் இருக்கிறேன், கம்ப்யூட்டர் நல்லா இருக்கிறேன், சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை கிடைக்க மாட்டேங்குது, எழுத்துத்துறையில் ரொம்ப வலிமையானவனாக இருக்கிறேன், எழுதுறதுக்கான வாய்ப்புகள் மீடியா துறையில் தேடிக்கிட்டு இருக்கிறேன், சினிமாவில் கூட தாங்க வாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்கேன், உண்மையிலே என்கிட்ட திறமை இருக்குது, ஆனால் அதை வெளிப்படுத்துறதுக்கான சரியான சந்தர்ப்பம் வாய்ப்புகள் கிடைக்கல என்கின்ற மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே ஒரு 3 மாதத்திற்குள்ள, மே மாத இறுதிக்குள்ளாகவே நல்ல வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு சுபயோக நல்ல ஆரம்ப நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கொஞ்சம் ரெகக்னைஸ் ஆகக்கூடிய அமைப்புகளும் இப்போது உண்டு. அவரவருடைய தகுதி, பிறந்த இடம், பிறந்த நேரம், அந்த அமைப்புகளுக்கு, பிறந்த ஜாதக அமைப்புகளுக்கு ஏற்றாற் போலவே கொஞ்சம் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய ஒரு சுப நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 2, 8ஆம் இடங்களில் இன்றைக்கு குருவினுடைய புனிதத்துவம் இருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமையுங்க. பணவரவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக இருக்குது. இது வரைக்குமே காசு பணத்தை கண்ணால் கூட பார்க்க முடியல, வியாபாரம் நல்லா இல்லை, தொழில் நல்லா இல்லை, வேலையில் நல்லா இல்லை, வேலைக்கு போகிறேன் சம்பளம் கிடைக்கல, அல்லது கிடைக்கிற காசை 10 பைசா கூட சேர்த்து வைக்க முடியலன்னு சொல்லிட்டு பொருளாதார முன்னேற்றம் இல்லாத நிலைமையில் இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் ஒரு நல்ல மாற்றங்கள் படிப்படியாக சில வாரங்களில் வரக்கூடிய ஒரு யோக சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தை மாதம் முடிய போகிறது, இன்னும் திருமணம் ஆகுமானே தெரியல, வீட்டில் ஒரு மங்கள சத்தம் கேட்குமான்னு தெரியல, இந்த மாதிரியான எண்ணங்களில் அலைபாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்கள், பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண முடியல, பெண்ணுக்கு இந்த மாதிரி இருக்குது அந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இந்த வருடம் இன்னும் ஒரு 3 மாத காலத்திற்குள்ளேயே வீட்டில் சுப விஷயங்கள் நடக்கும் என்பதற்கான நம்பிக்கை அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மஞ்சள் நிறமுள்ள தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், பாத்திரங்கள், தங்கம் சம்பந்தப்பட்டது, பித்தளை, வெண்கலம் அல்லது மேற்கு மாவட்டங்களில் மஞ்சள் பயிரிடக்கூடிய விவசாய பெருமக்கள் எல்லாருக்குமே நல்ல ஆரம்ப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே அத்தனை வலிமையோடு குரு பகவான் அமர்ந்து 7, 9ஆம் இடங்களையும் 5ஆம் இடங்களையும் பார்க்கக்கூடிய அருமையான நாள் இன்றைக்கு. மனைவியால் லாபம், நண்பர்களால் லாபம், கணவனால் சந்தோஷம், தனக்கே ஒரு உற்சாகமான மனநிலைமை, ஆரோக்கியமாக மற்றவர்களுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய அளவிற்கு உடல்நிலை நல்லாக இருக்கக்கூடிய அமைப்பு. இது வரைக்குமே ஒரு 50-60 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு இங்கே வலிக்குது, அங்கே வலிக்குது, இப்படியா இருக்குமோ அப்படியா இருக்குமோன்னு ஒரு பயந்து கொண்டிருந்த நிலைமை. அப்படியே நெஞ்சுக்கு கீழே லேசாக வலிக்குது, ஒருவேளை அப்படி இருக்குமோ, அதுவாக இருக்குமோ, அந்த அட்டாக்காக இருக்குமோ, இந்த அட்டாக்காக இருக்குமோன்னு பயப்பட்டவங்களாம் இருக்கலாம். எந்த அட்டாக்கும் கிடையாது. உங்கள் ஹெல்த் ரொம்ப நல்லா இருக்குங்க, கவலைப்படாதீங்க. இன்னும் கொஞ்சம் நாட்களுக்கு, இன்னும் சில மாதங்களுக்கு பெரிய அளவில் மிதுன ராசிக்காரர்கள் சாதனைகளை செய்ய போகிறீர்கள் என்கின்ற மாதிரியான தனக்குத்தானே ஒரு உற்சாகம் வரக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. குழந்தைகளை பற்றிய கவலைகள், தூர இடங்களில் இருப்பவர்களை பற்றிய கவலைகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு. திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதல்கள், இவர்தான் கணவர் இவர்தான் மனைவி என்பதை தீர்மானிக்கக்கூடிய அமைப்புகளும் உருவாகக்கூடிய சிறப்பு நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடம் நல்ல விதத்தில் இயங்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. செலவுகள் இருக்கும். அவரவருடைய பிறந்த ஜாதக வலுவிற்கேற்றாற் போல சிலருக்கு சுப செலவுகள் உண்டு. பிள்ளைகளுடைய கல்வி செலவுகள், பிள்ளைகளுக்காக சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்புகள், ஏற்கனவே சேர்த்து வைக்கின்ற ஒரு விஷயத்தை, ஒரு பணத்தை நல்ல முறையில் செலவு பண்ணக்கூடிய ஒரு சுப நாளாக. வீட்டுக்கு பொருள் கூட சில பேர் வாங்குவீங்க. ரொம்ப நாளாக வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், அல்லது இந்த இடத்துல வீட்டை கூட இப்படி இப்படி ஒரு மாடியில் நம்ம இது பண்ணணும் என்கின்ற மாதிரியாக நல்ல விஷயத்திற்கு செலவாகக்கூடிய நாளாக இந்த நாள் கடகராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு திசை நோக்கிய பயணங்கள் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கடகராசிக்காரர்களுக்கு அமையும். இன்றைக்கு இன்டர்வியூ போகிறவங்க அல்லது தூர இடத்திற்கு பயணத்தின் மூலமாக ஒன்றை பார்க்க போகணும், ஒன்றை சாதிக்க போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே முழுக்க முழுக்க 100% வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஆண்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு பெண்களால் அனுகூலம் இருக்கக்கூடிய தன்மை, பெண்களுக்கு ஆண்களால் ஆதரவும் உதவியும் இருக்கக்கூடிய தன்மை என கடகராசிக்காரர்களுக்கு கடந்த காலங்களில் இருந்து வந்த சோகங்கள், சுமைகள் எல்லாம் விலகக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு rasipalan நிகழ்ச்சி தொடரும். rasipalan நிகழ்ச்சி தொடர்கிறது.
சிம்மராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல இன்றைக்கு வலிமையான அமைப்பில் குரு பகவான் இருப்பது, 3ஆம் இடத்தை பார்ப்பது என்பது புகழ் பெறக்கூடிய அமைப்புகள், வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளை கண்டிப்பாக குறிக்குது. எதை ஜெயிக்கணும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக உண்டு. அண்ணன் அக்காள் உறவுகள் சீராக இருக்கக்கூடிய தன்மை. இளைய பருவத்து சிம்மராசிக்காரர்கள் கடந்த சில மாதங்களாக கற்றுக்கொண்ட ஒரு தேவையற்ற பழக்க வழக்கங்களை விடக்கூடிய அமைப்புகள், நல்ல மனக்கட்டுப்பாடு. இந்த வயதிற்கு நமக்கு இது தேவையில்லை, எதிர்காலத்தில் சாதிக்க பிறந்திருக்கின்ற நாம் இந்த சின்ன சின்ன விஷயங்களில் நம்முடைய ஆசையும் கவனச்சிதறல்களையும் கொண்டு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி மனசில் ஒரு தெளிவான எண்ணங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக சிம்மராசிக்கார இளைய பருவத்தினர் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. வியாபார பெருமக்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு கடன் இல்லாத சூழல்கள் இப்போது கண்டிப்பாக அமையும். ஒரு விரிவுபடுத்துறதுக்கான அமைப்புகள், ஒரு கிளைக்கான அமைப்புகள், ஏதேனும் ஒரு இதில் டீலர்ஷிப் ஏற்படுத்துகின்ற அமைப்புகளுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் விலகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு வளர்ச்சிக்கான கடன்கள் உருவாகக்கூடிய யோக மாற்றமுள்ள நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு தொழில் மேன்மைகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மாணவ கண்மணிகள் எல்லாருக்குமே உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. என்ன படிக்கலாம் ஏது படிக்கலாம்ன்றதுல கொஞ்சம் தெளிவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அம்மா ஒன்று சொல்கிறாங்க, அப்பா ஒன்று சொல்கிறாங்க, மாமா ஒன்று சொல்கிறாரு, டீச்சர் ஒன்று சொல்கிறாரு, ப்ரொஃபஸர் ஒன்று சொல்கிறார். இதை எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியலையே, எனக்கே சுயமாக முடிவெடுக்கவும் தயக்கமாக இருக்கிறதே என்கின்ற மாதிரியாக கல்வியில் உயர்நிலையை எப்படி அடைவது என்கின்ற ஒரு கருத்தொற்றுமை குடும்பத்திலும் ஏற்படாத மாணவ கண்மணிகள் எல்லோருக்குமே இன்றைக்கு சிறப்பான வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. நல்ல சிந்தனைகள் இன்றைக்கு இருக்கும். இதை இப்படி பண்ணலாம், அதை இப்படி பண்ணலாம், இதுதான் நமக்கு ஏற்றது என்கின்றதில் தெளிவுகள் கிடைக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாகனம் சார்ந்த விஷயங்களில் இது வரைக்கும் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். சிலருக்கோ மருத்துவத்துறை சார்ந்த விஷயங்களில் நீட்டு படிக்கலாமா, நீட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி பண்ணலாமான்றதில் இது வரைக்கும் இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் போகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு தெளிவுகள் கிடைக்கக்கூடிய சுப நாளாக அமைந்திருக்குதுங்க இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு கீர்த்தி புகழ் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். நல்ல பேர் கண்டிப்பாக எடுப்பீங்க. சிலருக்கு சொந்த ஊர் பற்றிய எண்ணங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஒரு எட்டு போய் வீட்டில் இருக்கிற பாட்டி தாத்தாவை அப்பா அம்மாவை பார்த்துட்டு வந்துடலாமான்ட்டு உறவினர்களோடு கலந்து பேசி அளவலாவ வேண்டும் என்கின்ற ஆவல் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒரு 40-50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இன்றைக்கு தெய்வீக அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், சித்தர்களுடைய அருளாசிகள், உங்களுக்கே தவம் தியானம் போன்றவைகள் மீது ஈடுபாடு, யோகா கற்றுக்கணும்னு நினைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இன்றைக்கு பெரும்பாலான துளாராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைந்திருக்குதுங்க.
தொட்டது துலங்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமையும். பக்கத்தில் இருந்து இது வரைக்கும் யார் நம்மளை குழப்பிக்கிட்டு இருக்காங்க, யார் நம்மளை டைவர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்றதில் இன்றைக்கு தெளிவாக ஒரு சிலரை அடையாளம் காண்பிக்கக்கூடிய, ஒரு சிலரை நீங்களே தெரிந்து கொள்ளக்கூடிய சில சம்பவங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமையும். தொழில் நல்லாயிருக்கும், வியாபாரம் நல்லாயிருக்கும், வேலை அமைப்புகளில் சுமூகமான ஒரு அமைப்பு. வாரத்தின் ஆரம்ப நாளான இன்று வார ஆரம்பம் முழுவதுக்குமே சந்தோஷமாக இருப்போம் என்கின்ற ஒரு தைரிய அச்சார விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பயணங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். எதிர்பாராத இன்ப அதிர்ச்சின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒருத்தருடைய மனமாற்றம் தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இவர் வந்து நம்மளை ஒத்துக்கவே மாட்டார், இவர் நம்ம வழிக்கே வரமாட்டார், இவர்கிட்ட வேலை வாங்குறதுல இது இல்லை, இவர்கிட்ட இதை பேசுறதுல நமக்கு ஒன்றும் இதாக போகிறதில்ல என்கின்ற மாதிரியாக ஒருத்தரை பற்றி வைத்திருந்த அவநம்பிக்கை அப்படியே நம்பிக்கையாக மாறக்கூடிய, என்னடா அது இப்படி மாறிட்டாரே அப்படி மாறிட்டாரே, நம்ம இவர் வேண்டாதவர் நினச்சோம் நல்லதெல்லாம் நம்மளுக்கு செய்கிறாரே என்கின்ற மாதிரியான சிலரிடம் சில விஷயங்களில் தலைகீழ் திருப்பங்களை நீங்கள் பார்க்கக்கூடிய நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குங்க. அம்மாவுடைய ஹெல்த்தை பற்றி கொஞ்சம் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு தாய் என்கின்ற தெய்வம் இன்னும் நீண்ட நாட்களுக்கு இருக்கும் என்கின்ற நம்பிக்கைகள் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. வீடு சார்ந்த விஷயங்களில் கோர்ட்டு கேஸுன்னு மாட்டிக்கிட்டவங்க எல்லாருக்குமே இந்த வருஷம் மே மாதத்திற்கு உள்ளாகவே அப்படியே வீடு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கான சாதகமான தீர்வுகள் தீர்ப்புகள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது விருச்சிகராசிக்காரர்களுக்கு உண்டு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு சமீபத்திய துக்கங்கள் எல்லாமே இப்போது கிட்ட வராத வண்ணம் எதிலும் ஒரு தைரியமாக தன்னம்பிக்கையாக நீங்கள் செயல்படக்கூடிய சிறப்பு நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம் இன்னைக்கு குருவின் பார்வையில் இருக்குது. 7, 11ஆம் இடங்கள் இன்றைக்கு அற்புதமான ஒரு நல்ல அமைப்பில் இருக்கின்றன. தொட்டது துலங்கக்கூடிய எதிலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாளை சொல்லலாம். ஒரு எதிரியை ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சா இன்றைக்கி அதை கரெக்டாக பிளான் போடக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்றிலிருந்து ஒரு 3-4 மாத காலத்திற்குள் எல்லாவற்றையும் உங்களுக்கு தேவையானதை நீங்களே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நண்பர்கள் கை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. நீங்களே நண்பர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அமைப்பும். இதுவரைக்குமே உதவியே செய்ய முடியாத நிலைமையில், அதாவது வாங்கக்கூடிய நிலைமையில் இருந்த தனுசு ராசிக்காரர்கள் எல்லாரும் கொடுக்கக்கூடிய நிலைமைகளில் மாறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். சமீப காலத்தில் வரப்போகின்ற மாதங்களாக இருக்கட்டும், இன்னும் 2-3 வருஷங்களாக இருக்கட்டும், பெரிய அளவில் சோதனைகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கிடையாது. ராகு புக்தி ராகு தசை போன்றவைகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே நிறைவான நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக இருக்கும். எதிலும் ஒரு சந்தோஷம், குடும்பத்தில் கூட கொஞ்சம் இப்படி இப்படி இருக்கிறத நம்ம இப்படி இப்படி செய்யலாம் என்கின்ற மாதிரியான சில தடுமாற்றங்கள் எல்லாமே தீரக்கூடிய சிறப்பான நாளாக, முன்னேற்றமுள்ள நாளாக அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு ராசிபலன் நிகழ்ச்சி தொடரும்.
rasipalan நிகழ்ச்சி தொடர்கிறது. மகர ராசிக்காரர்களுக்கு கடன் வந்தாலும் கூட கவலை இல்லை என்கின்ற ஒரு தைரியம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கும். பெரிய அளவில் மாற்றங்களை நீங்களே உணரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இது வரைக்குமே கடன் வாங்குறதுக்கு பயந்தவங்களாம் இன்றைக்குமே தைரியமாக கடன் வாங்குவீங்க. ஒரு நிரந்தரமான வருமானம் வரும், அதில் வந்து கடனை அடைச்சிட முடியும் என்கின்ற ஒரு தைரியம் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஏற்கனவே கடனுக்காக கலங்கி கொண்டிருந்தவர்கள், பயந்து கொண்டிருந்தவர்கள், இதை எப்படி அடைக்கிறதுன்னு தெரியலையே, இப்படி வந்துருச்சே அப்படி வந்துருச்சே, 6-7 வருஷமாக நிலைமை சரியில்லையே, எந்த மாதிரி இருந்தவங்க எல்லாருக்குமே நிரந்தரமான ஒரு வருமானம் வரப்போகிறது. இதை இப்படி பண்ணலாம், அதை இப்படி பண்ணலாம், இனிமேல் நம்ம எழுந்திருச்சு நிற்போம் என்கின்ற மாதிரியாக எதை பற்றியும் ஒரு கலக்க உணர்வுகள் இல்லாத தைரிய நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குங்க. நல்ல வேலை இளைஞர்களுக்கு அடையாளம் காட்டப்படக்கூடிய நாளாகவும் இந்த நாளை சொல்லலாம். நமக்கு தகுதியான வேலை என்ன, ஒரு டார்கெட் மாதிரியான விஷயங்களில் வாரமானா இதை செஞ்சால் தான் சம்பளம், மாதமானா இதை செய்யணும், டெய்லி இவ்வளவு பண்ணணும் என்கின்ற மாதிரியான ஒரு டார்கெட் போன்ற துறைகளில் இருந்து கொண்டிருந்த இளைய பருவ அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் நீங்கள் நினைத்தாற் போல உங்களுக்கு தகுதியான விருப்பமான வேலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாரம் 10 நாட்களுக்குள்ளே அது நடக்கக்கூடிய முன்னேற்றமான நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். வருகின்ற மே மாதத்திற்குள்ளாகவே நல்ல செய்தியை பெரியவர்களிடம் நீங்கள் சொல்லக்கூடிய அருமையான ஆரம்ப நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமைந்திருக்கிறது. இன்னும் சிலருக்கு அதிர்ஷ்ட எண்ணங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. நம்ம மனசு நல்லா இருந்தால் தான், நம்மளை சுற்றி நல்லா இருந்தால் தான் நம்ம எண்ணம் யோசிக்கிறது கொஞ்சம் நல்லா யோசிப்போம் இல்லையா? இன்னைக்கு கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் எல்லோருமே எதிர்காலத்தை பற்றியோ நிகழ்காலத்தை பற்றியோ யோசித்தால் அது நல்ல விதமாக அதிர்ஷ்ட சிந்தனையாக, முற்போக்கு சிந்தனைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியாக எது உங்களுக்கு தேவை என்பதை தீர்மானமாக அப்படியே செயல்படுத்தக்கூடிய அதற்கான எண்ணங்கள் மனதில் வரக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பங்காளி தகராறுகள் இருந்தவங்க, சொந்தக்காரங்க கிட்ட முகம் கொடுத்து பேச முடியாத சூழலில் இருந்தவங்க எல்லாருக்குமே என்ன இருந்தாலும் உறவுகள் நம்மை வந்து ஒதுக்கி வைக்காது, கைவிட்டு போகாது என்கின்ற மாதிரியான சில நல்ல அடையாளங்கள் தெரியக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக உண்டு. ரயில்வே துறை மாதிரியான சேவை துறைகளில் வந்து வேலை கிடைக்கணும் என்கின்ற முயற்சிகளில் இருந்து வந்த கும்பராசிக்கார இளைஞர்கள் எல்லாருக்குமே இந்த வருடத்திலேயே நீங்கள் நினைத்தாற் போலவே வேலை கிடைக்கும் என்பதற்கான அச்சாரங்கள் கிடைக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 4 10ஆம் இடங்கள் குருவின் பார்வை இருப்பால சுபத்தன்மையோடு இருக்குது. கடந்த கால சோதனைகள் எல்லாவற்றிலிருந்து அப்படியே விலகி வந்து தொழில் முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக இருக்கும். சிலருக்கு வீடு சார்ந்த விஷயங்கள் இது வரைக்கும் இருந்து வந்த கவலைகள் விலகும். வீடு கட்டலாமா கட்ட வேண்டாமா, இப்படி சிக்கலாக இருக்கே, அப்படி கட்ட ஆரம்பித்த போது இப்படி இருந்தது, இப்போ பணப்பற்றாக்குறை வந்துடுறதே, அல்லது ஃபவுண்டேஷன் மட்டும்தான் பேஸ்மெண்ட்டை மட்டும்தான் போட்டிருக்கிறேன், மேலே எப்படி எழுப்ப முடியுமா தெரியலையே இந்த குழப்பங்களெல்லாம் தீர்ந்து நல்லபடியாக வீட்டை கட்டி முடிப்பீர்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதற்கான ஏற்பாடுகளும் இன்னிலிருந்தே கண்டிப்பாக நடக்க ஆரம்பிச்சிடும். ஒரு சின்ன ஃப்ளாட்டாவது குடியிருக்கிற நகரத்தில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான ஒரு தைரியம் வரக்கூடிய, அதற்கேற்ற வருமானங்கள், வருமான மாற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக உண்டு. ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய ஒரு டெலிவரி செய்யக்கூடிய இளைய பருவத்தினர், ஆட்டோ ஓட்டக்கூடியவங்க, கார் ஓட்டக்கூடியவங்க, பைக் டாக்ஸி போன்றவைகளை வைத்திருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே தினசரி வருமானம் நிறைவாக இருக்க ஆரம்பிக்கின்ற முதல் நாளாக இந்த நாளை கண்டிப்பாக சொல்லலாம். மீனத்தினருடைய கவலைகள் விலகக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். வரிசையாக கடந்த சில நாட்களாக யோக அமைப்புகளை பார்த்துவிட்ட நிலைமையில கல்யாண யோகம் என்பது திருப்தியாக யாருக்கு அமையும்? அட போங்க சார், யார் சார் கல்யாணம் பண்ணி நிம்மதியாக இருக்கிறீங்க அப்படின்ற கிண்டல் பேச்சுக்கள் உங்களுடைய மனசில் வர்றது எனக்கு கண்டிப்பாக தெரிகிறது. அப்படியெல்லாம் இல்லாமல் திருமணம் என்பது ஒரு கடமை இல்லையா? ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், சந்ததி விருத்திக்காக ஒருவரை சார்ந்து அவரை திருமணம் செய்து கொண்டு அந்த ரெண்டு பேரும் இணைந்து ஒரு வம்சத்தை விருத்தி செய்வது என்பது தானே மனித வாழ்க்கையுடைய ஒரு தாத்பரியம். அப்போ எல்லாருக்குமே திருமணம், அந்த கல்யாண யோகம் என்பது முறைப்படி சரியான நேரங்களில் நாம் நடந்துறது இல்லையே. ஒருத்தருக்கு 20 வயசில் கல்யாணம் ஆகுது, ஒருத்தருக்கு 40 வயசில் கல்யாணம் ஆகுது. 20 வயதில் கல்யாணம் ஆனவர் சிறு வயதிலே பிரிகிறார், கஷ்டப்படுகிறார். 40 வயதில் கல்யாணம் ஆனவர் நீடித்து நல்லாக இருக்கிறார். இந்த மாதிரியான அமைப்புகளில் சீக்கிரமே கல்யாணம் ஆகக்கூடிய யோகம், சிலருக்கு தடை ஏற்படக்கூடிய அமைப்பு, அதுவும் யோகம்னு தான் ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. ஆக இந்த மாதிரியான நிலைகளுக்கு யோக அமைப்புகள் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3, 7, 11ஆம் பாவகங்களே திருமண அமைப்புகளை குறிக்கக்கூடிய பாவகங்களாக சொல்லப்படுகின்றன. குறிப்பாக 7ஆம் இடமும் 11ஆம் இடமும். ஒரு நிலையில் 11ஆம் அதிபதி கூட முதல் திருமணத்தை கொடுப்பார், 7ஆம் அதிபதி கூட இரண்டாம் திருமணத்தை கொடுப்பார் என்பதை இந்த விளக்க பகுதியிலே நிறைய இடங்களில் விளக்கி இருக்கிறேன். எவர் ஒருவருக்கு 7ஆம் அதிபதி நல்ல விதமாக வலிமையோடு இருந்து பாபரகளாக இருந்தால் அங்கே அவர் சுபத்தன்மை பெற்றிருந்து 11ஆம் பாவகமும் ஓரளவிற்கு நல்ல நிலைமையில் இருக்கும்போது தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய, ரெண்டு பேர் இணைகிறாங்கன்னா அந்த இடத்துல ஒரு தாம்பத்திய சுகம் என்கின்ற மிக முக்கியமான ஒன்று அங்கே வந்து விடுகிறது. அந்த தாம்பத்திய சுகத்தின் மூலமாகத்தான் புத்திர பாக்கியம் கிடைக்கிறது என்கின்ற நிலையின் அடிப்படையில் தாம்பத்திய சுகத்தை தடையறாது கொடுக்கக்கூடிய சுக்கிரன் என்பவன் வலிமையாக இருக்கின்ற காலத்தில் ஒருவருக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகிடுங்க. ஒரு ஆணுக்கே 21 வயசில் கல்யாணம் ஆகிடுது, ஒரு பெண்ணுக்கு 18 வயசில் தான் கல்யாணம் பண்ணணும். இன்னும் சில இடங்களில் பாருங்கள், 17 வயசில் கல்யாணம் பண்ணுவாங்க, 16 வயசில் கல்யாணம் பண்ணுவாங்க. நம்ம 18 வயசே வச்சுக்குவோம். இன்றைக்கு பெண் குழந்தைகள்லாம் பெரிய அளவில் விழிப்புணர்வு அந்த குழந்தைகளுக்கு வந்துருச்சு. 18 வயசில் கல்யாணம் பண்ண போகிற அப்பா அம்மாவையே எனக்கு வேண்டாம், 24 வயசு ஆகட்டும் 25 வயசு ஆகட்டும்னு சொல்கிறாங்க. ஆனாலும் சிலருக்கு பாருங்கள், சந்தர்ப்ப வசத்தால் +2 முடித்தவுடனே 18 வயது நிறைவடைந்தவுடனே டக்குன்னு ஒரு நல்ல மாப்பிள்ளை அப்படின்ட்டு கல்யாணம் பண்ணிடுறோம் இல்லையா? இவர்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட கல்யாண யோக அமைப்புகள் ஜாதகத்தில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமாக இந்த மாதிரி இளம் வயதில் திருமணம் ஆகிறவங்களுக்கு சுக்கிர தசை நடக்கும், அல்லது சுக்கிரனுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய சுபனுடைய தசைகள் நடக்கும். இதுதான் பெரிய பாயிண்ட். ஏன்னா சுக்கிரன் தான் நீடித்த தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்க கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் நல்ல விதமாக, அல்லது 11ஆம் இடம் 3ஆம் இடம் போன்ற 7ஆம் இடத்துல குரு இருக்கிறார்னு வைங்க, அவர் 3ஐயும் பார்ப்பார், 11ஐயும் பார்ப்பார். குருவின் முக்கோணமத்தை வச்சு தான் அந்த காம திரிகோணம் போன்ற அமைப்புகள்லாம் உண்மையிலேயே சொல்லப்படுகிறது. ஆக இந்த இடத்துல 7ஆம் இடமும் 11ஆம் இடமும் சுபத்தன்மையோடு இருந்து இந்த தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்கக்கூடிய இன்னொரு பாவகமான 12ஆம் இடமும் வலிமையாக இருந்து சுபர்களுடைய தசையின் என்று சொல்லப்படக்கூடிய சுக்கிரனுடைய தசைகள் வரும் பொழுது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் பருவத்தில், உரிய பருவத்தில் பெண்ணுக்கு ஒரு 21 வயதுலேயும் ஆணுக்கு ஒரு 24 வயசுலேயும் கண்டிப்பாக நடந்துருங்க. இது உண்மையான கல்யாண யோகம். ஆக தடைப்படுகின்ற கல்யாணம் அப்படியே தலைகளாக வைங்க. 7ஆம் இடத்துல பாவர்கள், 8ஆம் இடத்துல பாவர்கள், 8ஆம் இடத்துல பாவர்கள் இருந்தால் அவங்க 2ஆம் இடத்தை பார்ப்பார்கள். ஆக 2, 7, 8 ஆகிய அந்த மிக முக்கிய குடும்ப மற்றும் தாம்பத்திய பாவகங்களில் பாவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய சனி, செவ்வாய், ராகு மொத்தமாக இருக்கும்போது சுக்கிரனும் பலவீனம் அடைந்திருந்தால் இந்த கல்யாண யோகம் கிடைக்காத அமைப்பு. 30 வயசு 35 வயசு தாண்டக்கூடிய அமைப்புகள் லக்னத்துக்கு மட்டும்தான் இல்லைங்க, ராசிக்கு 7ஆம் இடத்துலையும் 2, 7, 8ஆம் இடங்களில் சனி, செவ்வாய், ராகு போன்றவர்கள் இருந்து சுக்கிரன் பலவீனமாக இருக்கும் பொழுது இந்த தடை என்று சொல்லப்படக்கூடிய கல்யாண யோகம் தாமதமாக வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.